அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நடந்த ஐபிஎல் சீசன் SRH லக்னாவும் மோதிய போது லக்னா வேற பிச்சிலையும் SRH வேற பிச்சிலையும் தான் பேட்டிங் ஆடுறீங்க. ஏன்னா SRH அப்படி ஒரு அடியை அடிச்சிருக்கு. 10 ஓவரில் ஒரு மேட்சை முடிச்சிருக்கு. லக்னா டீம் என்ன பண்ணணும்னா இந்த மேட்சை கூடிய சீக்கிரம் மறந்துடணும். இல்லைன்னா இந்த மேட்ச்சு அடுத்த ஒரு இழப்பையும் நேரிடும். அப்படி இருந்தது நேற்றைக்குள்ள மேட்ச். லக்னா டீமுக்கு இந்த மேட்ச்சு செம ஒரு இடியும் அடியும் கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த மேட்ச்சு அப்படி தான் இருந்தது. ஆனால் இந்த SRH அணிக்கு வீரர்கள் மட்டும் ஏன் இன்னொரு பிச்சில் விளாடுறாங்களான்னு என்ன புரியல. ஆனால் அவருடைய வேகம் அதிரடி பேசாமல் கப்பவே கையில் கொடுத்துட்றான் போல இருக்கு. அப்படி இருக்கே அதிரடி. ஆனால் இந்த அதிரடி ஆட்டம் அடங்கி எப்போதும் உங்கள் அதிரடி ஆட்டமும் பெருமையும் அந்த இதுவும் புகழுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் கிரிக்கெட்டு ஒரு சூதாட்டம் மாதிரி, எப்போ இடி விழும் என்று தெரியாது. ஆனால் இடி விழும். கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அனுபவமும் சிவ அதிரடி மட்டுமே காட்டுறீங்க. இதனால் உங்களை கிரிக்கெட் உள்ள பேட்டிங் உள்ள ஒரு வரிசை சீர்குலைய வாய்ப்பு இருக்குது. இந்த பேட்டிங் வரிசையை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். அப்போ நல்லபடியாக ஃபைனலுக்கே போயிடலாம். ஃபைனலில் போய் கப்பு அடிச்சிடலாம். கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் ஏதாவது திணற போகிறீங்க, பார்த்துக்கிடுங்க. இந்த ஓவர் அதிரடி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆபத்தில் ஒன்று விடுமானே நம்ம கேட்டிருக்கோம், அதை சொல்லியும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு அதிரடி விளையாட்டு விளையாடும் போது எப்போதுமே எதிரணி டீம் வந்து இன்னொரு பிச்சில் விளையாடுற மாதிரி தான் இருக்குது. இது என்ன அடி? என்ன லக்னா பவுலிங் வந்து அவ்வளோ மோசமாக இருந்துச்சா? லக்னா பவுலிங் யாருக்கும் பவுலிங் போட தெரியாதா? இந்த அடி நீங்கள் அடிச்சிருக்கிறீங்கன்னா அது அடிக்கணுமானே நீங்கள் அடிச்சிருக்கீங்க. இது ஒரு அடி அல்ல, இடி. இந்த இடிக்கு பதிலாட்டி நீங்கள் கிரிக்கெட்டை விளையாடாமே போயிருக்கலாம். ஏன்னா அப்படித்தான் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் விமர்சனம் தான் பண்ண முடியும். கிரிக்கெட் வந்து பல வீரர்களை உருவாக்க வேண்டிய ஒரு திட்டம். நீங்கள் காட்டுற அதிரடினால அதிரடி மட்டும்தான் இங்கே கிரிக்கெட் அல்ல. அப்படி பார்த்தா டெஸ்ட்டை நமக்கு முடிச்சிட வேண்டியதுதான். ஒன்டையும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். வெறும் 20-20 தான் இங்கே நடக்கும். 20-20 இனி 10 ஓவரில் நடக்கும். அப்படி 10 ஓவரில் தான் நீங்கள் அடிச்சு வச்சுருக்கீங்க 167 ரன். விளையாட்டு ரன்னா. இந்த மாதிரி நீங்கள் ரன் அடித்தா 20 ஓவருக்கு 300 ரன் அடிப்பீங்க. இனி 50 ஓவர் தேவையில்லாமல் போடும். டெஸ்ட் மேட்சும் மக்களுக்கு போர் அடிக்க தொடங்கிடும். இப்படி கிரிக்கெட் வாழ்க்கையை இந்த அதிரடி முடிவுக்கு கொண்டு வர பயங்கர திட்டங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. SRH அணி நேற்றைக்கு நடந்த 10 ஓவரில் அடிதடி இடி என்று அவர்கள் ஜெயித்த வண்ணம் ரொம்ப அருமையும் விதமாக இருந்தது. இருந்தாலும் அது பாராட்டுக்குரியதான். பல IPL சாதனைகளை இந்த சீசனில் பல சாதனைகள் முறியடித்து கொண்டு வரும் ஒரே அணி SRH. அந்த பெருமை SRH அணிக்கு எப்போதும் வந்து சேரும். அப்படித்தான் அந்த மேட்ச்சு, நேற்றைக்கு நடந்த மேட்ச்சு அப்படி ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. ஆனால் இது வந்து கிரிக்கெட் ரசிகர்களுக்கு SRH அணிக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கும்.
ஆனால் லக்னா இந்த மேட்சை நீங்கள் ஒரு செகண்டில் மறந்துடுங்க. ஆனால் மறக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வலியை கொடுக்கும். திருப்பி அடிக்கிற வரைக்கும் இந்த வலி உங்களுக்கு இருக்கும். கிரிக்கெட்டில் இது சகஜம்தான், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் லக்னா அணி இந்த மேட்சை நீங்கள் அடியோட மறந்துடுங்க. இன்னும் மீண்டும் நீங்கள் அடுத்த மேட்சை எப்படி அடுத்து கொண்டு போகணும்னு உள்ளதை சிந்திச்சு பாருங்கள். அதை பற்றி செயல்படுங்க. ஆனால் லக்னா டீம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் விளையாடுது. அதனால தான் இந்திய டீமில் வந்து கேஎல் ராகுல் செலெக்ஷன் பண்ணாத காரணமே அதனால தான். அதனாலும் கூட இருக்கலாம். கேஎல் ராகுல் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்திய டீமை தூக்கி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு வீரர் தான் அவர். அவருக்கு அந்த பெருமை உண்டு. கிரிக்கெட்டை அற்புதமாக விளையாடக்கூடிய ஒரு கலைஞர் என்று தான் நமக்கு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வீரர். ஆனால் சில நேரங்களில் அதிரடி தேவைப்படுகிறது. அந்த நேரம் கேஎல் ராகுல்கிட்ட நமக்கு அதிரடி எதிர்பார்க்க முடியாது. அதனால் இந்திய டீமில், ஐசிசி டீமில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டீமில் வந்து கேஎல் ராகுலை செலெக்ஷன் பண்ணாத காரணமும் அதுதான். அதனால் லக்னா டீமை விளையாடினது போல் இந்திய டீமு விளையாடினா கண்டிப்பாக இந்தியா டீமுக்கு தோல்வி நிச்சயம்தான். அதனால் லக்னா டீமு இந்த SRH விளையாடின விளையாட்டை நீங்கள் மறந்துடுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு இன்னொரு விளையாட்டு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். SRH இந்த விளையாட்டை வைத்து இனி அடுத்த விளையாட்டில் இதே நீங்கள் பவர்ஃபுல் விளையாட்டை நீங்கள் தொடங்கினா கண்டிப்பாக அது ஆபத்தில் வந்து முடியும். அதை இன்றைக்கி நமக்கு சொல்ல நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரையும் ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் சப்போர்ட் கொடுங்க. வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.